ஆக்சுவலாக கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடந்துச்சு. இன்றைக்கி தேதி 25. இதுக்குள்ளே அந்த நாடாளுமன்ற தாக்குதல் பற்றி நமக்கு என்ன செய்தி தெரியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரியும். இந்த 6 பேரும் வந்து பகத்சிங்கோட தீவிரவாதர்கள். நாடாளுமன்றத்தில் வந்து தீ குளிக்கிறது தான் இவங்களோட முதல் பிளானாக இருந்துச்சு. தீ குளிக்க முடியல, அதனால தான் இவங்க அந்த வண்ண புகை குண்டுகளை வீசிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இவங்க வந்து பகத்சிங் வந்து ஆங்கிலரோட நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது, நம்ம இந்தியாவில் ஆங்கிலர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது இந்த துப்பாக்கியை தூக்கியை சுட்டுட்டு ஒரு சில வாக்கியங்களை பதிவு செஞ்சாங்க. ஸோ பகத்சிங் வழிவந்தவங்க நாங்கள் ஒரு அமைப்பாக இருக்கோம், எங்கள் கண்டனத்தை இந்த நாடாளுமன்றத்தில் வந்து தெரிவித்தோம் அப்படிங்கிற சில கருத்து சொன்னாங்க. இவங்களுக்கும் எந்த தீவிரவாத இயக்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இதுதாங்க நமக்கு தெரிஞ்ச செய்தி. ஆனால் அந்த எம்பி பற்றி இந்த பாஸ் கொடுத்தார்ல ஒரு மைசூரோட எம்பி, அந்த எம்பி என்னானார்? அவர் மேலே கட்சி ரீதியாக எதுவும் நடவடிக்கை எடுத்தாங்களா அல்லது அரசாங்க ரீதியாக எதுவும் நடவடிக்கை எடுத்தாங்களா? எதிர்கட்சிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்களே, அதற்கு பயந்தாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இது வரைக்கும் எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. முதல்ல அந்த மனுஷன் மீடியாவை சந்தித்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல. இதோ ஒரு வீடியோ பண்ணுற வேண்டிய சூழல் வேற வந்துருச்சு. ஏன்னா இவரை பற்றி இவர் எதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு தோணும் போது எதுவுமே பண்ண மாட்றாங்க. அவர் ஒன்று பண்ணியிருக்கார், அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மக்களை, இவர் டெல்லியில் போயெல்லாம் ப்ரெஸ் மீட் கொடுக்கல மக்களே. மைசூரில் செய்தியாளர்களோட சூழ்ந்து கேள்வி கேட்கும்போது சில பதில் சொல்லியிருக்காரு. மைசூரோட எம்பியாக இருக்கக்கூடிய பிரதாப் சிம்ஹா அவர்கள் தான் பாஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களோட பாஸில் தான் 2 பேரும் உள்ளே போயிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்ச செய்தி. மைசூரோட எம்பியாக இருக்கக்கூடிய இவர் மைசூரில் செய்தியாளர் சந்திக்கும் போது இவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, நாடாளுமன்ற விவகாரத்தில் நீங்கள் என்ன ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும்போது இவர் ஆக்சுவலாக வந்து நான் தேசபக்தனா தேச துரோகியா அப்படிங்கிறத அந்த மைசூர் மக்களே ஜட்ஜ் பண்ணட்டும். மைசூர் மக்களுக்கு நான் யாருன்னு தெரியும், இங்கே இருக்கிற ஒரு அம்மனோட ஒரு பேர் சொல்லி அந்த அம்மனுக்கும் நான் யாருன்னு தெரியும், ஸோ நான் உண்மையானவன் நேர்மையானவன், நான் யாருக்கு பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த 20 வருஷமாக நான் நிறையா விஷயங்கள் எழுதிக்கிட்டு இருக்கேன். இவர் ஆக்சுவலாக ஒரு பிரபல எழுத்தாளர். நான் நிறையா விஷயங்களை எழுதிக்கிட்டு இருக்கேன். இவரோட சில பல கட்டுரைகள் வந்து இந்துத்துவ அரசியல் மையப்படுத்தி எழுதப்பட்ட கட்டுரைகளாக இருக்கும். இது அந்த பகுதியில் மிகப்பெரிய அரசியல் அதிர்வுகளையும் ஏற்படுத்தியிருக்கு. இதையும் சேர்த்து இங்கே பதிவு செய்கிறேன். 9 வருஷமாக நான் எம்பியாக இருக்கேன். என்னோட செயல்பாடுகள் அத்தனையுமே மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களே பார்த்து முடிவு பண்ணிட்டுங்க, நான் ஒரு தேசபக்தனா அல்லது தேச துரோகியா அப்படிங்கிறத மக்கள்கிட்டே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி செய்தியாளருக்கு இந்த ஒரு பதிலை மட்டும் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாப்ல. இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது மட்டும்தான், வேற எதுவுமே இவர் சொல்லலை. ஸோ இவர் ஆக்சுவலாக நாடாளுமன்றத்தில் இவரை பதவி விலகணும்னு சொல்லி ஆக்சுவலாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாடாளுமன்றத்தில் போய் பேசலாம். நாடாளுமன்றத்தில் ஒரு பிரச்சனைனா வேற எங்கே போய் பேச முடியும்? நாடாளுமன்றத்தில் மட்டும்தானே பேசணும். இது வரைக்கும் 13ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி தேதி 25 இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது இது வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தாக்குதல் பற்றி அரசாங்கம் ஒரு வரைக்கும் சப்மிட் பண்ணலை. செய்தியாளரை சந்திச்சும் பெரிய லெவலில் பேசலை. ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது வருத்தத்தக்கது, இதை வந்து அரசியல் பண்ணாதீங்க, நாங்கள் என்ன பண்ணமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு. அதை தாண்டி இங்கே வேறு ஏதாவது அரசு தரப்புலேருந்து வெளியிடப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா மிக பெரிய கேள்விக்குறி தான். அதே இந்த நாடாளுமன்ற வரலாற்றில் நமக்கு தெரிஞ்சது என்ன? எப்பா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அரசியல் பண்ணுறாங்களா? அரசியல் பண்ணுறாங்க, மாற்று கருத்து இல்லை. இது அரசியல் பண்ணாமல் வேறு எதுக்கு அரசியல் பண்ணுவாங்க? எதிர்க்கட்சி வந்து இதை கூட கேட்காம வேறு எங்கே கேட்பாங்க? மக்கள் பிரச்சனைகளை கேட்க நாடாளுமன்றம் இருக்குது. நாடாளுமன்றத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எங்கேயா போய் கேட்பாங்க? கேட்டு தான் ஆவாங்க, பதில் சொல்லி தான் ஆகணும். 13ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் விசாரணை எப்படி நடக்குது, என்னென்ன வழக்கு போட்டிருக்காங்க எதுவுமே தெரிலங்க. மீடியாவில் அங்கங்கே லீக் ஆகிற செய்தியை வச்சு தான் ஓஹோ இதுக்கடுத்து இது நடக்குதோ, ஓஹோ அதுக்கடுத்து அது நடக்குதோன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வேறு எந்த தகவலுமே முழுமையாக தெரியவே இல்லை. இந்த 6வது நபரை கைது செய்யப்பட்டது கூட மீடியாவில் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே தவிர நாடாளுமன்றம் மூலமாகவோ அல்லது பிரதமர் அமைச்சர்கள் மூலமாகவோ நம்ம தெரிஞ்சுக்கல. மீடியாவில் லீக் ஆகிற சில செய்திகள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டெல்லியோட பாதுகாப்பானது டெல்லி போலீஸ்டேருந்து அங்கே இருக்கக்கூடிய வேற ஒரு காவல்துறை வேற ஒரு இராணுவத்துறைக்கு மாறி இருக்கு அப்படிங்கிற தகவலையும் பார்க்க முடியுது. நாடாளுமன்றத்தில் முழுக்க முழுக்க அந்த இரும்பு தடுப்பு வேலி போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. பாதுகாப்பை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. ஸோ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அரசு தரப்புலேருந்து இந்தந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, எப்படி உள்ளே போனாங்க, என்ன ஆச்சு, தப்புனா தப்புன்னு முதல்ல ஒத்துக்கிட்டு ஆக்சுவலாக என்ன ரீசன்கிறத படிப்படியாக விளக்கி இனிமேல் இது நடக்காமல் பார்த்துக்கிறோம்னு சொன்னால் கூட ஒரு ஆளுங்கட்சி மேலே நமக்கு நம்பிக்கை ஏற்படும். நடந்ததாச்சு, அரசியல் பேசாதீங்க, தொடர்ச்சி அதை குத்தம் சொல்லாதீங்க, எவ்வளோ நல்லது செய்கிறோம், அந்த நல்லதெல்லாம் எதுக்கு எடுத்து பெருசாக பேசுகிறீங்க, இந்த மாதிரி சில கருத்துக்களை தெரிவித்து இதை கடந்து போக நினைக்கிறாங்க. இது கடந்து போகிற அளவு மிக முக்கியமான பிரச்சனை கிடையாது, மிக தீவிரமான பிரச்சனை. இதுவரைக்கும் கேள்வி கேட்ட 146 எம்பிக்கள் வரலாற்று இல்லாத அளவு கொத்து கொத்தாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு நாடாளுமன்றத்தில் தபால் சார்ந்த மசோதா, நான் முன்னாடி சொன்னபடி ஏகப்பட்ட மசோதாக்களை தாக்கல் பண்ணி நிறைவேற்றியாச்சு. இந்த மசோதாவில் என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது எதுவுமே தெரியல. ஒரு மசோதா விவாதத்துக்குள்ளாகும் போது தான் அந்த மசோதா நல்லது கெட்டது நமக்கு தெரிய வரும். இப்போ தேர்தல் கமிஷன் மசோதா விவாதத்துக்குள்ளானுச்சு. ராஜ்யசபையில் விவாதத்தில் சில விஷயங்களை இங்கே ஆளும் தரப்பு சில விஷயங்களை மாற்றிருக்கு. இந்த தேர்தல் கமிஷனரை ஆக்சுவலாக வந்து அரசு துறையோட செயலாளர் கேட்டகரியில் மசோதா தாக்கல் பண்ணும்போது வச்சுருந்தாங்க. விவாதத்துக்கு அப்புறம் நீதிமன்றத்துக்கு இணையான இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரு நீதிபதிக்கு என்னென்ன சம்பளம் இருக்கோ, ஒரு நீதிபதிக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ அது அத்தனையுமே இந்த தேர்தல் கமிஷனுக்கும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. இந்த தேர்தல் கமிஷனுக்கு எதிராக நம்ம வழக்கு கூட போட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் கமிஷனை நீக்கணும்னா, ஒரு தலைமை நீதிபதியை நீக்கணும்னா என்ன ப்ரொசீஜரோ அதே மாதிரி ஒரு ப்ரொசீஜர் தான் அந்த தேர்தல் கமிஷனை நீக்கிறதுக்குங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே விவாதம் பண்ணதுனால, பல்வேறு கோரிக்கைகள் வச்சதுனால தான் நிறைவேறிருக்கு. விவாதம் இல்லாமல் ஒரு பக்கத்தில் நாடாளுமன்றத்தில் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கு. நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தினவங்க யார், என்ன பண்ணாங்க, என்ன நோக்கம், என்ன பிரச்சனை, இது எதுவுமே இதுவரைக்கும் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்படலை. நாடாளுமன்றம் ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிச்சு வர வச்சிட்டாங்க.
இப்போ வரைக்கும் இது சார்ந்த அறிக்கை வெளியிடவே படலை அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. இந்த எம்பியாவது ஏதாவது பேசுவாப்புல, சொல்லுவாப்புல, ஏதாவது தகவல் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா மக்கள் ஜட்ஜ் பண்ணிங்கன்னு சொல்லி இவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. இவரும் எந்த கருத்துக்களையும் பெரிய லெவலில் தெரிவிக்கல. அந்த நாடாளுமன்ற விவகாரத்தில் பிஜேபி அரசாங்கத்தோட செயல்பாடு வருத்தத்தக்க வகையிலும் கண்டனத்தை பதிவு செய்கிற வகையிலும் மிக மோசமானதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.